தன்னம்பிக்கையுடன் தலைகணம் இல்லாமல் சினிமாவில் ஜெயித்த நடிகர்களில் ஒருவராக ajith எப்பொழுதுமே ரசிகர் மனதில் நீங்காத இடத்தை பிடித்திருக்கிறார். அந்த வகையில் ஆரம்ப கட்டத்தில் இவருக்கு எந்தவித சப்போர்ட்டும் கிடைக்காமல் பல வழிகளில் தோல்வியையும் அவமானங்களையும் சந்தித்திருக்கிறார். அதாவது ஆரம்பத்தில் கிடைக்கும் சின்ன சின்ன கேரக்டரில் நடித்து வந்த இவர் ஆசை என்கிற படத்தின் மூலம் ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தார். பின்பு காதல் கோட்டை, காதல் மன்னன் ஆகிய படங்களில் நடித்தார். அதையடுத்து காதல் நாயகனாக மட்டுமே ajith இருந்து வருகின்றார் என்ற பேச்சுகள் துவங்க அமர்க்களம் படத்தின் மூலம் ஆக்ஷன் அவதாரம் எடுத்தார். இதுபோல தன் திரை வாழ்க்கையில் பல திருப்புமுனையான படங்களை நடித்துள்ளார் ajith. அந்த வரிசையில் பில்லா திரைப்படமும் ஒன்று. விஷ்ணுவர்தன் இயக்கத்தில் ajith மற்றும் nayantara நடிப்பில் கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளியான பில்லா திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. தமிழ் சினிமாவில் புது ட்ரெண்டை உருவாக்கிய திரைப்படம் தான் பில்லா. இப்படம் ரஜினியின் பில்லா படத்தின் ரீமேக்காக இருந்தாலும் முழுக்க முழுக்க தன் ஸ்டைலில் நடித்து வெற்றி கண்டார் ajith. இந்நிலையில் பில்லா திரைப்படத்திற்கு முன்பு ajith நடிப்பில் வெளியான திரைப்படங்கள் தொடர்ந்து தோல்வியை சந்தித்தன. இதையடுத்து அஜித்திற்கு அந்த சமயத்தில் ஹிட்டான ரீமேக் படத்தில் நடிக்க வேண்டும் என்ற ஆசை இருந்து கொண்டே இருந்தது. ரஜினியின் பில்லா படத்தை ரீமேக் செய்யலாம் என அஜித்திற்கு தோணவே உடனே ரஜினியை சந்தித்து அதற்கு சம்மதமாக புறப்பட்டார். விஷயம் தெரிந்த ரஜினி, நல்ல ஐடியா, பில்லா ரீமேக் உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும், அந்த கதைக்களம் இந்த காலகட்டத்துக்கும் ஏற்றாற் போல இருக்கும், ஆனால் அந்த படத்தை நீங்கள் வித்தியாசமாக உங்க ஸ்டைலில் பண்ண வேண்டும், அப்படி செய்தால் கண்டிப்பாக வெற்றிதான் என கூறியுள்ளார் ரஜினி. ஐடியாவை எடுத்துக்கொண்டு ajith பில்லா படத்தை முழுக்க முழுக்க தன் ஸ்டைலில் நடித்து மிகப்பெரிய வெற்றி படமாக கொடுத்தார். அந்த படத்திற்கு பிறகு தான் ஸ்டைலிஷான ஹீரோ என்ற பெயரை ajith பெற்றார். அதன் பிறகு அவரின் திரையுலகில் மேலும் ஒரு திருப்புமுனை ஏற்பட்டது.